என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போ நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. 15/7/1903 பிறந்த அருமை ஐயா நம்ம காமராஜர் அவங்களோட 121வது பிறந்த நாள் 15/7/2024 இன்று. பெருந்தலைவர் என்று பலரால் அன்போடு அழைக்கப்பட்ட அவரை பற்றின சில உண்மையான விஷயங்களை தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கல்வி கண் திறந்த காமராஜர் என்று இன்றளவும் போற்றப்படும் காமராஜர் உயர்கல்வித்துறைக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்பே 175 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியவர். அந்த காலத்தில் அது ரொம்ப பெரிய தொகை. பயிற்சி மருத்துவர்களுக்கு உதவித்தொகை திட்டத்தை முதன் முதலில் நடைமுறைப்படுத்தியவரும் அவர்தான். ஒரே ஒரு கிளை நூலகம் இருந்த காலகட்டத்தில் எல்லா கிராமங்களில் இருக்கிற பிள்ளைங்க உட்பட எல்லாரும் பல புத்தகங்களை படித்து பயன்பெறணும்னு 1961 454 கிளை நூலகங்களை திறந்தவர் காமராஜர். மக்களுக்காகத்தான் சட்டங்கள் என்பதில் மிக உறுதியாக இருந்தவர். எந்த சட்டத்திற்காகவும் மக்கள் நல திட்டங்களை அவர் மாற்றியதே இல்லை. ஒரு முறை 234 பஞ்சாயத்து விரிவாக்க அலுவலர்களை பணி நீக்கம் செய்ய பரிந்துரைத்த கோப்புகளில் கையெழுத்திட மறுத்து அவர்களை அரசின் வெவ்வேறு துறைகளுக்கு இடமாற்றம் செய்து ஆணை பிறப்பித்த கனிவான முதல்வர். எத்தனை எத்தனை பள்ளிக்கூடங்கள், பொறியியல் கல்லூரிகள், தொழிற்பேட்டை மையங்கள், அணைகள், இப்படி எல்லா துறையிலும் தமிழகத்தை முன்னேற்றியவர் நமது காமராஜர் ஐயா அவங்க. BHEL, Kalpakkam அணுமின் நிலையம், இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வர்றதுக்கும் பல பல பல்கலைக்கழகங்கள் உருவாகிறதுக்கும் அடிப்படை போட்டு கொடுத்தவர் அவர்தான். 1957-58 சென்னை மாகாண வரவு செலவு கணக்கை, அதாவது பட்ஜெட்டை சட்டசபையில் தமிழில் சமர்ப்பித்தார். 1956 தமிழ் ஆட்சி மொழி சட்டம், 1959 தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றம் மற்றும் தமிழ் பாடநூல் வெளியீட்டுக் கழகம், 1960 கலைச்சொல் அகராதி போன்றவைகளும் காமராஜர் ஐயாவால் உருவாக்கப்பட்டவைதான். 1956 மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட போதே மெட்ராஸ் ஸ்டேட் அப்படிங்கிறத தமிழ்நாடுன்னு பேர் மாற்றணும் அப்படின்ற கோரிக்கை எழுந்தது. போராட்டங்கள்லாமும் நடந்தது. இது குறித்து 24/2/1961 நடந்த சட்டமன்ற விவாதத்தில் அப்போதைய அமைச்சர் திரு சி. சுப்பிரமணியம் அவங்க இன்னைக்கு முதல் மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை மாற்றி தமிழ்நாடு என்று அழைக்கலாம் என்று அறிவித்த போது எல்லாரும் பலத்த கரகோஷத்தோட அதை வரவேற்றாங்க. ஆக தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றமும் காமராஜர் முதல்வராக இருந்தபோது ஏற்பட்டதுதான் என்று இன்றைய தமிழக இளைஞர்கள் மனதில் அறிந்து கொண்டு மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தெரிந்துதானோ என்னவோ பாரதத்தின் முதல் குடியரசுத் தலைவரான பாபு ராஜேந்திர பிரசாத் காமராஜரின் ஆட்சி நமது நாட்டின் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடி அப்படின்னு பாராட்டியிருக்கிறார். 1947 அரசியல் நிர்ணய சபையில் நமது காமராஜர் ஐயாவும் ஒரு உறுப்பினர் என்பது பலரும் இன்றளவும் அறியாத ஒரு உண்மை. தனக்கு போடப்படும் கதர் துண்டுகளை சென்னையில் உள்ள பாலமந்திர் என்ற தொண்டு நிறுவனத்திற்கு வழங்கிவிடுவது இவரோட வழக்கம். இன்சைட் ஆப்பிரிக்கா, டைம்ஸ் போன்ற ஆங்கில நாளிதழ்களை அவருடைய தனிப்பெட்டியில் பார்த்ததாக பிரபல எழுத்தாளர் திரு சாவி கூறியிருக்கிறாங்க. நேரு, சாஸ்திரி போன்ற வடமாநில தலைவர்களுடன் மட்டுமல்ல, வெளிநாட்டு தலைவர்களுடனும் அழகான ஆங்கிலத்தில் மிக தெளிவாக காமராஜர் உரையாடுவதை பார்த்து வாய் பிளந்து நின்றவர்கள் பல பலர். ஏனெனில் காமராஜரின் தோற்றம் அவ்வளவு எளிமையானது. இவரோட சட்டப்பையில பணம் இருந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு காமராஜரை பற்றி அடிக்கடி சொல்கிற நேருஜி எப்போதும் காமராஜரை மக்கள் தலைவர் அப்படின்னு தான் பொது மேடைகளில் குறிப்பிடுவார். காலா காந்தி, அதாவது கருப்பு காந்தி என்று வடமாநில மக்களால் அழைக்கப்பட்டவர் நமது காமராஜர் ஐயா. 1966 ஜெய்ப்பூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் சாமானிய மக்கள் வாங்கக்கூடிய வகையில் மலிவான பொருட்களை உற்பத்தி செய்யும் சிறிய தொழில்களின் அவசியத்தை உணர்த்தி காட்டி பேசியதுதான் நம் நாட்டின் பொருளாதார கொள்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தது என்று பொதுவாக ஒரு கருத்து நிலவுகிறது. தமிழக முதல்வராக ஆட்சி செய்யும் போது எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று மக்களை சந்தித்து பேசி அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஆராய்ந்து உடனுக்குடன் முடிவெடுத்து திட்டங்களை செயல்படுத்திய காமராஜர் ஐயா முதல்வராக இருந்த 9 ஆண்டுகளில் 6 முறை மட்டுமே சட்டசபையில் நீண்ட பதிலுரை அளித்துள்ளார். சுற்றுப்பயணம் போகும்போது தன்னோட வர்ற உதவியாளர்கள், டிரைவர் இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டு அதை உறுதி செஞ்ச அப்புறம்தான் தான் சாப்பிடும் அருமையான அக்கறை கொண்ட மாமனிதர் நம்ம ஐயா. தவறு அப்படின்னு தோணிட்டா அது எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் துணிச்சலுடன் அதை சுட்டி கட்டிடுவார். காந்திஜி, சத்தியமூர்த்தி போன்ற பெரிய தலைவர்களே இவரின் கருத்துக்கு இணங்க தங்களின் முடிவை மாற்றிக்கொண்டுள்ளனர் என்பது வரலாறு காட்டும் உண்மை. அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் காமராஜரை அரசு விருந்தினராக அழைத்துள்ளன. அப்படி 1966 ரஷ்யா போனப்போ ஆஹா என்று எழுந்தது பார் யுகப்புரட்சி அப்படிங்கிற பாரதியார் பாடலை பாடி காட்டி விளக்கமும் சொல்லி அங்கு கூடியிருந்த ரஷ்யர்களின் மிக பலத்த கரவொலியை பெற்றிருக்கிறார். யுகோஸ்லேவியா, செகோஸ்லோவேக்கியா, கிழக்கு ஜெர்மனி, பல்கேரியா போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் அரசு முறை பயணமாக சென்றிருக்கிறார்.
நாட்டு நலன் மற்றும் அதனுடைய இறையாண்மை மற்றும் அதனுடைய பாதுகாப்பு மட்டுமே மிகவும் முக்கியம் என்று தலைவனாக உருவான காலத்திலிருந்தே வாழ்ந்த இந்த பெருமகன் ராமாயணம், பாரதியார் பாடல்கள் இவற்றை விரும்பி படித்தவர். அதனால் தானோ என்னவோ மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த இம்மாமனிதர் அன்றும் இன்றும் என்றென்றும் உண்மையான மக்கள் தலைவர், பெருந்தலைவர். காலம் உள்ளளவும் எங்கள் அருமை ஐயா காமராஜர் அவர்களின் பேரும் புகழும் நிலைத்து நிற்கும். என்ன பிள்ளைங்களா, காமராஜர் ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவரை பற்றிலாம் நீங்கள் இன்னும் நிறைய இருக்க விஷயங்கள் தேடி படிக்கணும் பிள்ளைங்களா. பெற்றோர்களும் படிங்க, பிள்ளைங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க. காமராஜர் ஐயா போன்ற தலைவர்களை பார்த்த எங்களால் இப்போ நடக்கிறதெல்லாம் வேணாம், அது வேணாம். அந்த மாதிரி தலைவர்களாக அவங்களோட வழிகளை பின்பற்றி நீங்கள்லாம் வரணும் பிள்ளைங்களா. அப்போ தான் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, புண்ணிய பூமியாகிய நம்ம பாரதமும் உலக அளவில் தலை நிமிர்ந்து நிற்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை பரிமாறுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. அப்போ உங்களுக்கு இந்த பாட்டி போடுற வீடியோ உடனுக்குடனே கிடைக்கும். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் அப்படின்னு வாழ்ந்த காமராஜர் ஐயாவோட நினைவுகளுக்கு நாம் என்றென்றும் வணக்கம் சொல்லி தலைவணங்கி அவரோட வழிகளை பின்பற்ற முயல்வோம். வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.